நண்பர்களே, இந்த உலகத்திலே மிகப்பெரிய வன்முறை வந்து ஒரு ஆளை எதிரில் வச்சுன்னா அவனை தயவுசெய்து ரொம்ப கூச்சமாக இருக்குது. என்னுடைய மகள் டாக்டர் லக்ஷ்மி பிரியா என்னுடைய டிரான்ஸ்லேட்டர். என்னுடைய 2 புத்தகங்களை அவர் தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த பொண்ணை சின்ன வயசில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பொறாமையாக இருக்கும். இந்த வயசில் பிஹெச்டி, இவ்வளோ பெரிய ஸ்காலராக 2 மொழியில் இவ்வளோ திறமையான பொண்ணாக இருக்கேன்னு நான் நேற்று தான் கூப்பிட்டேன், நீங்கள் வந்துரு அப்படின்னா உடனே புறப்பட்டு வந்தாங்க. லக்ஷ்மி பிரியாவை சில வார்த்தைகள்.
ஒரு டிரான்ஸ்லேட்டராக நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா, டிரான்ஸ்லேட்டருங்கிறது வந்து ஒரு ஆத்தரோட ஷேடோன்னு நான் நினைக்கிறேன். அப்போ நான் இல்லை, நான் லக்ஷ்மி பிரியாவே இல்லை, நான் பவா தான் இங்கே. ஒரு ஒரு புக்கும் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஒரு புதுமையான ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஃபீல் வந்து நம்ம வாழ்க்கையே மாற்றிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் வந்து பங்குக்கரியும் பெண்ணிருவர்களும் டிரான்ஸ்லேட் பண்ணேன். பங்குக்கரியும் பெண்ணிருவர்களும் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது எத்தனையோ இடங்கள்ல எனக்கு ஒரு சாப்பாடை பற்றியோ இல்லைன்னா வந்து ஒரு அவர் பேசியிருக்க நிறைய விஷயங்கள் புரியவே புரியாது. அப்போ என்னோட வாழ்க்கையிலேருந்து நான் மாறி பவாவோட வாழ்க்கையை அந்த அந்த மூமெண்ட்ல வாழ்ந்தேன். அப்படிப்பட்ட ஒரு டிரான்ஸ்லேட்டராக நான் ஜெகதீஷன் சாரை பார்க்குறேன். Because திருவண்ணாமலைங்கிற இந்த ஊர்ல இருந்து நம்ம தமிழ்நாடுங்கிற அவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் திருவண்ணாமலைங்கிறது ஒரு ரொம்ப டிஃப்ரெண்டான கல்ச்சர். ஃபார் எக்ஸாம்பிள், இங்க இருக்கிற கத்திரிக்காய் நம்மளுக்கு தெரியாது, இங்க இருக்கிற சாப்பாடு பழக்கங்கள் நம்மளுக்கு தெரியாது, இங்க இருக்கிற ட்ரெஸ், இன்ஃபேக்ட் ஆண்பால் பெண்பால் அன்பால்னு ஒரு இது எழுதியிருப்பார் அவர், ஒரு எஸ்ஸே எழுதியிருப்பார். அதை நான் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஒரு 3 நாளைக்கு என்னால் தூங்கவே முடியல. இதை படிப்பேன், அதுக்கப்புறம் அழுவேன், திருப்பி படிப்பேன், திருப்பி அழுவேன், திருப்பி படிப்பேன். ஒரு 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 ஆணால எப்படி இப்படி ஒரு விஷயத்த சொல்ல முடியும்? ஆண்பால் பெண்பால் அன்பால், அதுதான் அதோட இது. நான் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஒரு 3 நாளைக்கு தூங்கவும் முடியல, 3 நாளைக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி டைட்டிலும் கொண்டு வர முடியல. அதுக்கப்புறம் ஏன்னா சில விஷயங்களை இங்கிலீஷ்ல சொல்லவே முடியாது, உண்மை அதுதான். தமிழ் அவ்வளோ ஒரு இம்மன்ஸான ஒகாபுலரி இருக்கிற ஒரு லாங்குவேஜ். நான் ஃபைனலாக அதை எப்படி பண்ணேன்னா, மாஸ்குலினிட்டிஸ் ஃபெமினிட்டிஸ், அந்த ஆண்பால் பெண்பால் அன்பாலுக்கு என்ன போட்டாலுமே வரவே இல்லை. ஏன்னா அன்புங்கிற வார்த்தை தமிழ் அவ்வளோ இருக்கு. அன்பு, காதல், பாசம், நேசம் எவ்வளோ இருக்கு.
நம்ம கலெக்டர் சொல்றாரு இன்ஃபினிட்டின்னு.
என்னால இன்னி வரைக்கும் நான் போட்டிருக்கேன் அந்த இடத்துல, அந்த வார்த்தை போட்டிருக்கேன், டிரான்ஸ்லேட்டும் ஆயிடுச்சு. நீங்களே படிச்சு பாருங்க என்ன வார்த்தை போட்டிருக்கேன்னு. ஆனா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே வராது. அப்படிப்பட்ட ஒரு தமிழ் மொழியை எனக்கு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண கொடுத்தது மட்டும் கிடையாது, இன்னைக்கு என்னை கூப்பிட்டுறதுக்கு நான் ஜெகதீஷன் சாரோட புக் படிச்சுட்டு இருந்தேன் இன்னைக்கு காலையில தான். அப்போ அதுதான் ஃபீல் பண்ணேன், இவர் வந்து ஒரு புது லைஃப் வாழ்ந்திருக்காரு. இன்னிலிருந்து ஜெகதீஷன் சார் வந்து is not just a maths teacher, is not just a translator, he is image of Bava. அவரே பவாவா மாறிட்டாரு. So welcome to the journey sir, welcome so much.
ஒரு மேக்ஸ் டீச்சரை இவ்வளவு பேர் நேசிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆமா, உண்மை அதுதான். ஏன்னா மேக்ஸ்னா நம்ம ஆர்ட்டோட சேர்த்து பார்க்கவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னொரு விஷயம், பவா சார் வந்து டீச்சர் பிடிக்கலங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா நான் டிரான்ஸ்லேட்டர், நான் சொல்லுவேன் அப்பாவோட நிழல் நான் அப்படிதான். திருப்பி நான் சொல்றேன், அவர் வந்து ஆசான்ங்கிறத வந்து எங்கெங்க பாக்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஸே எழுதியிருப்பார். ப்ளீஸ் அதை படிச்சு பாருங்க. நீங்க அதை படிக்கலைன்னா தமிழ்லையும் படிங்க, இங்கிலீஷ்லயும் ப்ளீஸ் படிங்க. நேச்சர்ல பார்ப்பாரு அவரு. ஏன்னா எங்க எல்லா இடத்துலயும் ஆசான் இருக்காங்க, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஆசான் பார்த்து அந்த ஆசான்ங்கிற அந்த கட்டுரை அவ்வளோ அழகா இருக்கும். அதனால அவர் எல்லா இடத்துலயும் டீச்சர் பார்க்கறாரு, டீச்சருங்கிற இடத்துல மாத்திரம் டீச்சர் பார்க்கல. It's a great opportunity. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்பா, கூப்பிட்டதுக்கு thanks. And ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க நீங்க, ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க. என்னோட லைஃப் டைம் ஃபுல்லாக நான் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் thanks. So சாரோட புக்கை, கலெக்டர் சாரோட புக்கை நான் சீக்கிரமே டிரான்ஸ்லேட் பண்ண போகிறேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
பரிதி.